அன்புடன் கோவிந்தராஜுலு, Manalmedu weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு காலை வணக்கம். இன்று செப்டம்பர் மாதம் 9ஆம் தேதி, ஆவணி மாதம் 24ஆம் தேதி, செவ்வாய்க்கிழமை காலை வானிலை நிலவரம். அதாவது நேற்று வந்து இப்போ விஷயத்தை நான் சொல்லிடுறேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, மழை நேத்தியில் வந்து எந்த மாதிரியும் ஒழுங்காக காட்டலை, எந்த மாதிரியும் ஒழுங்காக காட்டலை. நான் வந்து இதை இப்போ நேத்தி சொல்லலை, ரொம்ப நாளாகவே சொல்லிகிட்ருக்கேன். உங்களுக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கும். 10 நாள் முன்னாடியே எனக்கு ஒரு சந்தேகம் இருக்குது, மன்னார் வளைகுடாகிட்ட ஒரு சுழற்சி வர்ற மாதிரி இருக்குது, எந்த மாதிரியும் காட்டலை, ஆனால் வர்ற மாதிரி நம்ம அதை டயக்னைஸ் பண்ணுறோம். இது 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 இப்போ இது இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பல விஷயங்களை வச்சு நம்ம டயக்னைஸ் பண்ணுறோம், சொல்கிறோம், அதுதான் நடக்குது. ரைட்டுங்களா? அதாவது ராஜா மிச்சினது ரம்பன்னு சொல்லிட்டு அந்த நேரத்தில் சொல்கிறது கிடையாது. நான் ஒரு வாரம் முன்னாடியே சொல்கிறேன். இதை நாங்கள் தொடர்ந்து பார்த்துருக்குறோம், உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். சரி, இதோட விட்டுடுச்சா அப்படின்னா இல்லை. 20ஆம் தேதி இன்னொரு சுழற்சி மன்னார் வளைகுடாட்ட ஒரு மேலடுக்கு சுழற்சி, பெருசாக பெரிய சுழற்சி இது மண்டலம்லாம் வரணும்னு அவசியம் இல்லை. லேசாக மன்னார் வளைகுடாட்ட லேசாக ஒரு சுழற்சி வந்தாலே டெல்டாவை பெரட்டி போட்டுரும். சரி, நேத்தி மாதிரி என்ன காட்டுச்சு டெல்டாவில், அதுவும் வடக்கு டெல்டாவில் குறிப்பாக அப்படி கொட்டுற மாதிரி காட்டுச்சு. GFS, ECMF எது, அதாவது மாதிரிகள்லாம் சரியாக காட்டலை. இப்போ இருக்கிற கணக்கை பார்த்தா என்னான்னு கேட்டிங்கன்னா, எங்கே மாதிரி காட்டுதோ அதுலேருந்து கீழே 60 கிலோமீட்டர் இறக்கிக்கணும் போட்டுருக்கு. என்னமோ சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி கதையாக போயிடுச்சு இப்போ. சரி, அது போட்டோம். இப்போ வந்து நமக்கு அறுவடைங்கிறது டெல்டா விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் முக்கியம். ரைட்டுங்களா? அதனால் அதாவது நம்ம விஷயம், நேற்று மழை வரும்னு சொன்னீங்க, ஒன்றும் வரல. என்ன நக்கல் பேச்சு தெரியுங்களா? அதாவது நம்மளுடைய விஷயம் என்ன தெரியுங்களா? போற்றுவார் போற்றற்றும் புழுதிவாரி தூற்றுவார் தூற்றற்றும் ஏற்றதொரு கருத்தை எனதுள்ளம் ஏற்றால் எடுத்துரைப்பேன் எவர் வரிடும் நில்லேன். இது கண்ணதாசன் சொன்னது. அதுதான் நம்ம கருத்தும். நம்மளால் 10 பேருக்கு இல்லை 2 பேருக்கு உபயோகமாக இருக்கா அந்த கருத்தை சொல்லிவிடுவோம். காலையிலேருந்து ஒரு 10 ஃபோன் வந்துருச்சுங்க. அறுவடை படுத்து போயிருக்கு சார், என்ன சார் பண்ணுறது? அறுத்து எடுங்க சார் இந்த 4 நாளில். ஏன்னா இன்றைக்கி மழை பெய்யும். இன்றைக்கி வந்து நேற்று மழை பெய்யல வடக்கு டெல்டாவில். அதனால் இன்றைக்கி அறுத்துருங்க. இன்றைக்கி அறுத்துறது உசிதம். கூடிய வரைக்கும் 2 மிஷினை வச்சு அறுத்து எடுங்க. ஏன்னா நாளைக்கு இன்றைக்கி மழை பெஞ்சிரும், நாளைக்கு நாளைக்கு மழை பெய்யும். மாதிரி கொஞ்சம் மேலே காட்டுது, அதனால் கீழே மழை பெய்யறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. சரிங்களா? அதனால் அடுத்தது இதோடு விட்டுடுமான்னா நிச்சயமாக விடாது. இப்போ ஒரு சான்ஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, 12ஆம் தேதி 10ஆம் தேதி 12ஆம் தேதி இதுக்கிட்ட நெல்லூர்கிட்ட, அதாவது வடக்கு ஆந்திரா தெற்கு ஆந்திரா கிட்ட ஒரு சுழற்சி ஒன்று உருவாகி அது வடக்கு நோக்கி நகரப்போகுது. அதனால் என்ன ஆக போகுதுன்னு கேட்டிங்கன்னா, எப்போதுமே வடக்க வந்து சுழற்சி ஒரு நிகழ்வு வந்துச்சுன்னா டெல்டாவில் மழை பெய்யாது, காற்று ஜாடம் அங்கே போயிடும். அதனால் ஒரு சான்ஸ் இருக்குது. ஆனால் சென்னை செங்கல்பட்டு வரைக்கும் மழை பெய்யுங்க, கடுமையான மழையாகவே பெய்யும். டெல்டாவில் மழை பெய்யாது. அதனால் சான்ஸ் இருக்குது. அதாவது 11ஆம் தேதி வரைக்கும் மழை பெஞ்சிடும்னு வச்சுங்க. 12, 13, 14, 15, 16, அதாவது ஆவணி 31 வரைக்கும் நீங்கள் அறுவடை செய்யலாம். புரட்டாசி 1லேருந்து அறுவடை செய்ய மிக மிக சிரமம். அதுக்காக தான் திருப்பி திருப்பி நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதாவது அறுவடை விவசாயம் இது வந்து மாறுமானா இதுவும் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, கூடிய வரைக்கும் இல்லை. இருந்தாலும் டெய்லி நீங்கள் வந்து வானிலை அறிக்கை கேட்க வேண்டியது அவசியம். அதாவது அறுவடை விவசாயிகள், ஏன்னா நல்லா விளைஞ்சிருக்கு, சாஞ்சி போய் கிடக்கு, தண்ணி வச்சுன்னா சுத்தமாக வரப்பு மட்டத்துக்கு தண்ணி கட்டிடும். அதனால் இன்றைக்கி மழை எப்படி மன்னார் நிகழ்ச்சி உங்களுக்கு தெரியும் அது என்ன பண்ணும்னு சொல்லிட்டு. அதனால் கொஞ்சம் கடுமையான மழை டெல்டாவில் இருக்கலாம், முன் மதியமே ஏற்படலாம். அதனால் எப்படி சொல்கிறது அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப வருத்தமாகவே இருக்குது. சரி விட்டு தொலைச்சிருவோமா அப்படின்னு கூட நினச்சேன். இல்லை இல்லை, நம்ம எங்களுடைய விவசாயம் காப்போம் குரூப்பில் சீர்காழியில் பொய்யாமொழி சார், அவர் கருப்பாக சிகப்பாக எனக்கு தெரியாது, ஆனால் எனக்கு ஒரு இன்ஸ்பிரேஷன் அவர். திருநாவுக்கரசன் ஒரு நண்பர், ராஜான்னு ஒரு நண்பர், இந்த மாதிரி ஒரு நூற்றுக்கணக்கான நண்பர்கள் இருக்காங்க. அவங்க வந்து சார் இதெல்லாம் 1000 பேர் 1000 சொல்லுவான், நீங்கள் பாட்டுக்கு சொல்லுங்கள் சார், நீங்கள் சொல்கிறது எங்களுக்கு சரியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவங்கெல்லாம் ஒரு காலத்தில் வந்து நீங்கள் யாரையோ பார்த்து நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னு சந்தேகப்பட்டவங்க இன்றைக்கி இல்லை சார் நீங்கள் தான் சார் முதல்ல சொல்கிறீங்க, பாக்கி பேர்லாம் பின்னாடி சொல்கிறாங்க அப்படிங்கிற அளவுக்கு நான் வளர்ந்துருக்கேன், என்னை பற்றி அவங்க புரிஞ்சிகிட்டு இருக்காங்கங்கிறது எனக்கு பெரிய மகிழ்ச்சி. அதனால் நம்ம தான் இதை கணிக்கிறோம் வானிலை மாதிரிகளை வச்சுக்கிட்டு. இன்னும் வந்து எஸ்எஸ்டி, எம்ஜிஓ, இது அதில் நிறையா நிகழ்வுகள் இருக்குங்க. அதில் ஐடிசி செட்டு கீழே இறங்கிட்டு இருக்குது, இஆர் வேவ்ஸு, இதெல்லாம் வச்சு நம்ம கணிக்கிறோம். கணித்து இது இப்படி தான் இருக்குது, இப்போ வந்து காற்றுடைய வேகம் இங்கே இருக்குது, காற்றினுடைய வேகம் எப்படி மாறுது, காற்று முறிவு எங்கே ஏற்படுது, இதனால் மழை மேகங்கள் எப்படி வருது, மேலடுக்கு மேகமாக கீழடுக்கு மேகமாக, எவ்வளோ விஷயங்கள் தெரியுங்களா கணிக்க வேண்டியிருக்கு. சிம்பிளாக சொல்லிட்டு போகிறாங்க. நேற்று மழை பெய்யுன்னு சொன்னீங்க <laughs> அப்படின்னு ஒரு சிரிப்பு. கோபம் வரதான் செய்யுது, நானும் மனுஷன் தானே. சரி விட்டுட்டு போய்டுவோம், 4 பேருக்கு நன்மையாக இருந்தால் நல்லது தானே அப்படிங்கிற கட்டுறதுக்கு போற்றுவார் போரட்டும் கதை தான். அதனால் இப்போ மழை புரட்டாசி 1லேருந்து டெல்டாவை பொறுத்த வரைக்கும் வட மாவட்டங்கள்லாம் புரட்டாசி வரைக்கும் மழை இருக்குங்க. ஏன்னா ஆந்திராவில் சுழற்சி உருவாக போகுது 11ஆம் தேதி. இன்றைக்கி கதையை கேட்டிங்கன்னா இன்றைக்கி மழை இருக்குது, முன்மதியமே வந்துடும். நாளைக்கு மழை இருக்குது, 11ஆம் தேதி மழை இருக்குது. 11ஆம் தேதி மழை பெய்யலைன்னா 12ஆம் தேதியிலேருந்து அறுவடை ஆரம்பிச்சிருங்க. அதுலேருந்து டெல்டாவில் மழை கிடையாது.
ஒரு நம்பிக்கையோடு ஆரம்பிங்க. 12, 13, 14, 15, 16 வரைக்கும். ஏன்னா அது வரைக்கும் அந்த சுழற்சி வந்து வடக்க போயிடும். அது போங்காட்டியும் திருப்பி மணால் வடையில் ஒரு சுழற்சி ஒன்று வராது. அந்த சுழற்சி வந்துச்சுன்னா என்ன பண்ணுன்னா நிச்சயமாக டெல்டாவை பிரட்டி போட்டுடும். இதில் வந்து மாதிரியெல்லாம் எதையுமே பார்க்க வேணாம், நானே சொல்கிறேன், பிரட்டி போட்டுடும். அதனால் எப்படின்னு கேட்டிங்கன்னா வடகிழக்கு பருவமழை மாதிரி மழை பெய்யும். நான் ஒரு மாதம் முன்னாடி என்னுடைய வீடியோ எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், புரட்டாசி மாதம் வடகிழக்கு பருவமழை முன்னாடியே ஆரம்பிச்சிடும். அது சொல்ல மாட்டாங்க, ஆனால் வேறு வழி கிடையாது. செப்டம்பர் 30 வரைக்கும் தான் வடகிழக்கு தென்மேற்கு பருவமழை கணக்கு. அக்டோபரில் வர்றது எதுவுமே வந்து வடகிழக்கு பருவமழை கணக்கு தான். ஆனால் தென்மேற்கு பருவமழை முடிஞ்சிட்டதா சொல்லுவாங்கன்னா 24ஆம் தேதி வித்ட்ரா ஆகுது சொன்னாலும் சொல்லுவாங்க. செப்டம்பர் கடைசியிலேயே அக்டோபர் முதல்லையே ஆரம்பிச்சிட்டதாக வானிலை மையம் சொல்கிறதுக்கு வாய்ப்பும் இருக்குது. அதனால் அதில் வந்து நிறைய காரணிகள் இருக்குது. அதெல்லாம் ஆராய்ச்சி அதான். ஏன்னா அவங்களுக்கு ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது வானிலை மையத்துக்கு, நமக்கு அது கிடையாது. நம்ம பார்த்தோம் பார்க்காட்டி நம்ம சொல்கிறோம், அந்த மாதிரி அவங்க சொல்ல முடியாது. ரைட்டுங்களா? அதனால் புரட்டாசி மாதம் முழுக்க மழை இருக்குங்க. அதில் வந்து கொஞ்சம் இடைவெளி இருக்கும். அந்த இடைவெளி அறிஞ்சு அறுவடை செய்யணும். தண்ணி நிச்சயமாக வரப்பு கட்டி நிற்கும். அதில் பார்த்து தான் நம்ம அறுவடை செய்யணும். கொஞ்சம் சேதம் தான் ஆகும். இதை நான் இன்றைக்கி நான் சொல்லலை, முதலேருந்து சொல்லிகிட்டு இருக்கேன். இந்த வருஷம் சம்பாவும் அந்த மாதிரி தான். விர விட்றதுக்கு கேப்பு பார்க்கணும். அது இல்லாமல் நடுவு நட்டுட்டு மேட்டுப்பாங்க பள்ளப்பாங்காங்க நிலங்கள்லாம் நடுவு நடாமல் தவிர்க்கிறது நல்லது என்னை பொறுத்த வரைக்கும். என்னடா இந்த மாதிரி வந்து புட்டு சொல்கிறானேன்னு நினைக்காதீங்க. ஏன்னா இந்த வாட்டி கடுமையான மழை இருக்குது. அதாவது குறுவையில் நல்லா விளைஞ்சிருக்கு. இஞ்சி லாபம் மஞ்சள்னு சொல்லுவாங்க பெரியவங்க. அந்த மாதிரி வந்து நாளை இஞ்சி இங்கே நல்லா விளைஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு இந்த காசை அதில் போட்டு வீணாக்கிடாதீங்க. இன்சூரன்ஸ் கொடுப்பாங்களா என்னன்னு தெரியல, எலெக்ஷன் வரப்போகுது. அதனால் இன்சூரன்ஸ் கொடுக்கறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, ஏதாவது சொல்லிட்டு போங்க. ஆனால் நான் சொல்கிறேன், நான் ஊதுகிற சங்கம் நான் ஊதிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா நான் ஆரம்பிச்சிட்டேன், இனிமேல் நிப்பாட்ட முடியாது. இதை வந்து நான் சொல்லி தான் ஆகணும். அதனால் இந்த கேப்பு வந்து 12, 13, 14, 15, 16 இருக்குது. திருப்பி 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 அதுக்கு தான் சொல்கிறேன். நீங்கள் அதில் வந்து அறுவடையை நீங்கள் செஞ்சீங்க. அதுக்கப்புறம் புரட்டாசி 1ஆம் தேதியிலேருந்து கொஞ்சம் கடுமையாக இருக்கும். இப்போ அது அந்த வர்றது பாருங்கள், வடகிழக்கு பருவமழை மாதிரியே வருது பாருங்கள் அந்த மேகங்கள். அதனால் கொட்டி தீர்த்துருங்க. அது வந்து கரெக்டாக டெல்டா வழியாக தான் அது வந்து கரையை கடக்க போகுது. அதே மீன் டைம் வந்து ஒரு லோ ப்ரெஷர் வந்து சென்னைக்கிட்ட, சென்னை ஆந்திரா இடையிட்ட கரை இரட்டை சுழற்சிகளாக கரையை கடக்க போகுது. அதனால் வந்து கடுமையான மழை, மேலேயும் போக முடியாது கீழேயும் போக முடியாது, வேறு வழியே கிடையாது. வச்சு நசுக்கி டெல்டாவை சுத்தமாக புழிஞ்சு எடுத்துரும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அதனால் வந்து 22, 23லேருந்து, 18லேருந்தே இருக்குது 22 ஒரு நிகழ்வு. அப்புறம் 23லேருந்து 30 மிக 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 கடுமையான மழை நிகழ்வு, வடகிழக்கு பருவமழை போன்ற ஒரு மழை. அதில் வந்து புரட்டாசியில் வந்து என்னடா ஐப்பசி மாதமாக இது புரட்டாசி மாதமான்னு தெரியாது உங்களுக்கு, அந்த மாதிரி ஒரு நிலைமை இருக்குது. அறுவடை திரும்ப சொல்கிறேன், 12, 13, 14, 15, 16 இது ஆவணிக்குள்ளே அறுத்துருங்க. நன்றி, வணக்கம்.